அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல். அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஆறு. பிரிவுரைக்கும் வன்கண்ணராயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. பிரிவுரைக்கும் வன்கண்ணராயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. பிரிவைப் பற்றி கூறும் அளவிற்கு கல் நெஞ்சம் உடையவரானால் அவர் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்னும் ஆசை பயனற்றது. பிரிவைப் பற்றி கூறும் அளவிற்கு கல் நெஞ்சம் உடையவரானால் அவர் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்னும் ஆசை பயனற்றது. நன்றி, வணக்கம்.